நமது வல்லேபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் பிரஸ்குமார் அவர்கள் பொன்னாடை போடுகிறார். அடுத்ததாக நமது அடுத்தது இணை ஆசிரியராக ரங்கசாமி அண்ணா அவர்களுக்கு பின்னணி பாடகரில் வித்திட்டவர் என்ற பெயரை பெற்றவர். அடுத்தது நம் தலைவர் நமது பலபளைய ஊராட்சி மன்ற தலைவர் பிரஸ்குமார் அண்ணாவிற்கு நமது தென்பொன்முடி சார்பாக பொன்னாடை போட்டுகிறோம். பாளையம். அடுத்ததாக பின்னணி பாடகர் ராஜகோபாலன். அடுத்ததாக இந்து பிரியா சென்னம்பாளையம். அடுத்ததாக ராஜகோபாலன் பொன்னடை போட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். லதா சென்னம் சென்னம்பாளையம் சார்பாக அஸ்வினியை பொன்னடை போடுகிறோம். அஸ்வினி பழனிசாமி அவர்களை பொன்னடை போடுகிறோம். லதா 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 அவரே டீச்சர்ஸ் காலனி பயிற்சி பெற்று அவர்கள் சார்பாக பொன்னாடை போடுகிறோம் லதா. அடுத்தபடியாக நாங்க கொங்கம்பாளையம் சார்பாக மகேஸ்வரி மகேஸ்வரி பூபதி அவர்களை பண்பாடு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது சுகுணா கண்ணாரபாளையம், சுகுணா தேவி. அடுத்தது டிஜி புதூர் புஷ்பா வந்தாச்சு. டிஜி டிஜி புதூர் புஷ்பா அவர்களை மேடை கலைக்கிறோம். அடுத்ததாக மேட்டுப்பாளையம் புனிதா, புனிதா மேட்டுப்பாளையம். அடுத்தபடியாக ரேவதி திம்மம்பாளையம். அடுத்தபடியாக தாளத்துறை ராஜேந்திரன் அவர்களை மேடை கலைக்கிறோம். பொன்னாடை போட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக வாக்கரங்கொம்பை ரவிச்சந்திரன் அவர்களை மேடை கலைக்கிறோம். சரி, அடுத்ததாக சம்பத் அவர் வரல. அடுத்ததாக மாத்தபுரத்தை சேர்ந்த ஜானகி ரேவதி, ரேவதி திம்மம்பாளையம். இல்ல திம்மம்பாளையம். அடுத்த ஜானகி, ஜானகி வரல. சரி, அடுத்தது அசோக் சிறுமுகை.
அடுத்ததாக வடவள்ளி ஊர்கவுண்டர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வடபொம்முடிதான்.
ஏய் சரி சரி சரி
வடபொம்முடி திரு ஊர்கவுடர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக தென்பொன்முடி ஊர்கவுடர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. சம்பத்து. அடுத்து தென்பொன்முடி தங்கவேலனார் அவர்களுக்கு
மைக் நான் அதிக முடியாது.
சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
நீங்கள் சார்ஜ் வாங்கிக்க.
நமது அரிசிக்குமார் அவர்கள் திரு சம்பத்தனார் அவர்களுக்கு தங்கவேலனார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். தென்பொன்முடி திரு செட்டுகாரப்பார் அவர்களுக்கு நமது பழனிவேல் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். திரு சென்னம்பாளையம் ரங்கராஜனார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. நமது தென்பொன்முடி குருசாமி அண்ணார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவி. நமது பொம்முடி கவுன்சிலர் கிரிஜா எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். திரு குருசாமி அண்ணார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தது பல்லைவளையம் ரேவதி அவர்கள் மேடைக்கு வருவோம். அடுத்தது பல்லைவளைய கண்ணப்பன் அண்ணார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
அவர் ஒரு கவுண்டர் தானே
ஏய் ஏய்
அவர் ஆடக்கோபங்களா
நமது பல்லைவளையம் வார்டு கவுன்சிலர் ரேவதி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறது.
ரேவதி கண்ணப்பன் நண்பர். ம் ஓகே மறந்த ஆட்லி ஓய்
நமது பட்டகாரூர் சுப்பைமா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. நமது பொம்முடி சித்தரங்காரன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவி.
இல்ல ஓகா கை தள்ளுங்கப்பா. அண்ணா இங்க தெரியுங்க தெரியுங்க. இப்படி அண்ணா இங்க தெரியுங்க இங்க தெரியுங்க.
நமது குமரன் குன்று தண்டபாணி அண்ணா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்து.
நமது பாச்சானூர் ரவீன் நவீன் மாப்பிள்ளை அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. சிறுமுகை செந்தில், சிறுமுகை செந்தில் மேடைக்கு வரும். Hello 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 கொடுத்திருக்கிறார். அவர் ரொம்ப ஒருங்கிணைப்பாளராக இருந்து திரு வெள்ளிங்கிரியனார் அவர்களும் நம்ம சித்தரங்கனார் அவர்களும் சந்திரனார் அவர்களும் சேமியா சாந்தாமணி அவர்களும் அனைவரும் இந்த தென்பொன்முடி ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கு நமது இந்த பள்ளிப்பாளைய ஊராட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னார் அவர் ராமசாமி அன்னார் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார். திரு சாந்தாமணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். வெள்ளிங்கிரி அண்ணா அவர்களுக்கு மேனேஜர் திரு பொன்முடி சரவணன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சித்தரங்கனார் அவர்களுக்கு ரங்கராஜன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். நிகழ்ச்சி தொடங்க உள்ளது. ஏனால் மழை வந்த காரணத்துக்காக நேரத்தை அருமை கருதி இன்னும் மத கௌரவிக்கப்படாதவர்கள் மீண்டும் இடையில பண்ணிக்கலாம்.
அனைவரின் பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து இன்றைய தினம் இந்த வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி ஆரம்பம் ஆரம்பம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Hello hello hello
அத்தனாரளித்த பாலன் அனைமா முகவன் தந்தி வித்தகன் ஒத்தை கொம்பன் முக்கண்ணான் ஐந்து கையோ. மத்தளம் செய்யும் நல்ல மன்மதாகரத்திலேந்தி வெற்றி வேலவர்க்கும் மூத்த விநாயகரை வணங்குவோமே.
தையத்ததைகளோம் திகதிகளோம் தாதாதைய தையத்தோம் தை.
சந்தமில்லாமல் மடல் வந்து கமிடாமல் சகலகலி காணமதில வந்திடாமல் அந்த முள்ள காலாட்டம் கையாட்டம் மணியப்பாமல் அலங்கார சத்தமது நிலை சாயாமல் வந்து நின்று நடிக்கிடம் புறாமல் வந்து நில் வடகு பக்கம் மலை கிடம்பாக சுந்தரேசேந்திரமான் கருத்தை கூட்டி தொஞ்சிமுக கணபதியை துதி செய்வோமே.
தகதிகளோ திகதிகளோ தாளாதைய தையத்தோம் தை.
ஆதையாதானே. அம்மா எல்லாரும் கையெடுத்து பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கங்க. அதே மாதிரி அப்படியே நேர வலது பக்கம் திரும்புங்க. வலது பக்கம், வலது பக்கம், வலது பக்கம் திரு வலது பக்கம், ஆ வலது பக்கம் திரும்பி குருவுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கங்க. அப்படியே நேர தெக்க திரும்புங்க. தெக்க தெக்க உங்க பெற்றோருக்கு நமஸ்காரம் பண்ணிக்கங்க. அப்படியே நேரம் மேற்க திரும்புங்க. இந்த சபையாருக்கு நமஸ்காரம் பண்ணிக்கங்க. நேரம் வடக்கு திரும்பிங்க. இந்த பூமா தாய்க்கு நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். அதையானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அதையானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அதையா முந்தியோலே நாயகனே முது முதன்னாரிட புத்திரனே.
நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அதையா முக்கண்ணனாரிட புத்திரனே.
ஐயா முக்கண்ணனாரிர புத்திரனே.
அதையகந்தரே முன்பிறந்தார் முது கச்சை கணபதி முன்னாடவா.
ஐயா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அலைய கச்சை கணபதி முன்னாடவா.
ஐயா கச்சை காணாபதி முன்னாரவா.
அலைய அரசோமர அடியில் வைத்தேரே நல்ல அரசாவிநாயகர் அன்னாரல்வார்.
அதையாதானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அலையாக அரசாவிநாயகர் அன்னாரல்வார்.
ஐயா அரச விநாயகர் தன்னாருள்வார்.
அதையவில்வே மர அடியில் வைத்தேருக்கே நல்ல விக்னாவிநாயகர் அன்னாரல்வார்.
அதையாதானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அதைய விக்னாவிநாயகர் அன்னாரல்வார்.
அதையா விக்ன விநாயகர் தன்னாருள்வார்.
அதையதானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அதையா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அதையன் நல்ல கண பாரி பிள்ளை யாரே எங்கள் நவிலே வேவும் சரஸ்வதியே.
அதையா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
அதையா வந்தே வாரி செய்யாய் நில்லுங்கண்டே நமல் மதிய தோத்திரம் செய்வோம் அண்ணே.
அதையா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
நேரானில்லே நெலியாமே நில்லே நீங்கள் பரணில்லே பாடும் பாட்டை சொல்லு.
அதையா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா பாடேங்கையா வள்ளி சரித்திரத்தை நீங்கள் எல்லோரும் ஓடி ஓரோ மூலமாய்.
மெதுவா திரும்ப. அதையா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
பானே வாயி ரெங்கரி மோகனை நீங்கள் படுங்கையா வள்ளி சரித்திரத்தை.
அதையா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா தேயத்தீனில் தேர்வை சிதறிடாமல் நீங்கள் சீராக கும்மி ஆடுங்கய்யா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஆளோடு ஆள் சீடாமல் நீங்கள் களடி கால் தன்னை மாற்றிடாமல்
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
காலில ஜாலங்கை பல ஜாலங்க நம்ம கையில ஓசை படபாடங்க.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஆவாரம்பு போல நம்மாரே நீங்கள் அழுக்கோரே மூலம் பள்ளியாடே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
சொல்லியம்போ போல தங்கை மாறே நீங்கள் கொட்டோரே மூலம் பள்ளியாடே.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
யாரே மோக கந்த சுப்பிரமணியாரவர் அனதீனங்காத்துவாரந்தாரோ.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா நன்னா நானண்ணா நானே நன்னை நானா நானே நானே நன்னே நானே நன்னை நானா.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
சொல்லும் ஐயா கும்மி நன்னே சுப்பிரமணியர் கதையை சொல்லே குற்றமாயிருந்தால் சூரியனை போல் போரு.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
மரத்தடியில் அணை முகத்தோடு அவ்வளவும் சக்கரையும் முன்னே வைக்கும் தேரே.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
முக்கண்ணார் பெற்றெடுத்த மோசிவைகள் நன்னே மோர் குழம்பும் சர்க்கரையும் முன்னே வைக்கும் தேனே.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அந்த வண்ண பூந்தோட்டம் நாமல் போகும் தோட்டம் நடிய விக்னேஸ்வர் பாதம் நாமல் தோழி போனே.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
சோலை போல் அறவள்ளி சென்னல் விலை நாடு சிங்கார சோலை கொள்ளை அன்ன கோயிலாடு.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
மாரியம்மன் கோவில் முன்னால் கும்மி விளையாட்டம் கோடான கோடி ஜனம் கண்டு களிப்பார்.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கோடி சபைக்கு முன்னே கும்மி விளையாட்டம் கோடான கோடி ஜனம் கண்டு களிப்பார்.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கோடி சபைக்கு முன்னே கும்மி விளையாட்டம் கோடான கோடி ஜனம் கண்டு களிப்பார்.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
மேட்டுப்பாளையம் மண்ணோடு போகும் இந்த ரோடு மேன்மையான பொன்முடியில வள்ளிக்கும் இல்லாட்டம்.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நானே நன்னை நானா நானே நானே நன்னே நானே நன்னை நானா.
நன்னா நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தையத்தகதைகளோம் தாதாதையத்தயத்தோம் தை.
ஓம் நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நன்னே நானே நானே நன்னை நானா
ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. நானே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கைரண்டிலே சல்லங்கெடுத்து காலினால கட்டி மோகனமாய் காலெடுத்து சோதிமையில் ஆட்டம்.
நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
சோதிமையில் ஆனதொரு சொர்ணகரி மண்டபமா சொர்ணகரி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றார்.
நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வேதமுதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் ஓ வேண்டும் இந்த பாட விஸ்தாரங்கள் ஆட்டம்
நானே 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 நானா ஓ நானே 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 நானா.
பொன்னே நாமணியே போட்டி செய்ய வந்தவர், போட்டி செய்ய வந்தவரே கோணையில் உள்ளவர்.
நானே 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 நானா ஓ நானே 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 நானா.
ஐயா வல்லமே பேர் படைத்தார் மைசூரு ராஜன் பட மாளிகையை விட்டிறங்கி மண்டபத்தில் நின்றார்.
நானே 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 நானா ஓ நானே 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 நானா.
ஐயா தெற்கு மலை மண்ணில் வாழோ வெல்வழி சரித்திரத்தை பக்குவமாய் நாங்கள் பாட படவேறும் துணையர்கள்.
நானே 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 நானா ஓ நானே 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 நானா.
நானே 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 நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானே
நானே நானே நானே நானே நானா ஓ நானே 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 நானா.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
ஐயா வடமதுரையாட்டமதா வல்வருடன் தான் கூடி மாணிக்க மூத்துக்களா வல்வருடன் பூந்தேடி.
தன்னானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா தானே நன்னே நானா.
ஓம்பவது மூத்தமதா முப்பரிக்க தாங்கேடை சந்தன குணங்குடனே ஒரு மலரு வாடாமல்.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா தானே நன்னே நானா.
குறம்புடைய தாமரையா குஞ்சுகளை தான் தூக்கி குஞ்சுகளை தான் தூக்கி குமரி உள்ளம் ஏற்காமல்.
ஆமா நானே நானே நன்னா நானா.
கடல் முறைய அவள் முறைய கரும்பு இள நீரா கச்சாய வட தோசை கலந்து பல தேங்காயா.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா தானே நன்னே நானா.
அந்த நகர் மலை வாங்கி அவர் இருக்க சனை வாங்கி செய்யாத வேஷங்களை செய்து வைத்தால் தானும் அங்கே.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
கண்டு பணி வகையான் காமவெறி கொண்டவனே, காமவெறி கொண்டவனே, கண்ணீடத்தில் சென்றாயே.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
சீர்வளைக்க உடையனக செல்வதுரை பாலகனா வள்ளியம்மன் தங்கதையை மனம் மகிழ்ந்து பாடுகிறோம்.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
நன்னானே நானே நன்னா நானே நன்னை நானா நானே நானே நன்னா நானே நன்னை நானா.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
தகதகதோ தகதகதோ தாதாதைய கைகட்டோ.